அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணக்கன்பட்டி சித்தர். அதாவது பழனி முருகன் திருக்கோவில் ரொம்பவே பிரபலமானது. நம்ம எல்லோரும் போயிருப்போம். 6 படைகளில் ஒரு கோவில். ஆனால் கணக்கன்பட்டி சித்தர் அப்படிங்கிறது தற்போது பழனி மலைக்கு அருகில் ரொம்பவே பிரபலமாயிட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பழனி முருகன் திருக்கோவில் அருகில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கிராமம் தான் கணக்கன்பட்டி. இங்கு வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் தான் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர் அப்படின்னு சொல்லலாம். சாய்பாபாவின் மறு உருவமாக, மறு அவதாரமாக கருதப்படக்கூடிய இவர் வாழும்போதே பல அதிசயங்களை நிகழ்த்தியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் கணக்கன்பட்டி சித்தரை பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த சித்தர் தற்போது காட்சி கொடுத்திருக்கிறார் என்ன சொல்லக்கூடிய ஒரு தகவல் ரொம்பவே வைரல் ஆயிட்டிருக்கு. அதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கணக்கன்பட்டி சித்தர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் கணக்கன்பட்டி சித்தர் போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதே போல் இந்த கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் அதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணக்கன்பட்டி சித்தர் அப்படின்னு சொல்கிறவர் இந்த பழனி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி கிராமத்தில் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவாமியானவர் அவ்வப்போது நிறைய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கணக்கன்பட்டி சித்தர் தற்போது மறைந்த நிலையில் கூட தெய்வமாக காட்சி கொடுத்து பலரையும் ஆச்சரியத்தில் பல விஷயங்களை நிகழ்த்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கணக்கன்பட்டி சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்துவாங்க. அந்த சிறப்பு பூஜையில் அவருடைய ஜீவ சமாதிக்கு அருகில் இருந்து கணக்கன்பட்டி சுவாமி நடந்து செல்லக்கூடிய காட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் தற்போது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. பொதுவாகவே கணக்கன்பட்டிக்கு நாம் போய் அவரை வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அங்கு அவருடைய ஆட்சி அவரை நம்ம உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அங்கு அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றும் அவர் நம்மை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார், அந்த இடத்துல தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. இது எல்லோருடைய கண்களுக்கும் அவர் தெரிய மாட்டார். ஆனாலும் நிறைய பக்தர்கள் இதை உணர்ந்ததாகவும் அவரை பார்த்ததாகவும் நிறைய பக்தர்கள் சொல்லி அனுபவ ரீதியாக நிறைய சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் சித்தரை கண்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்கள் இருக்காங்க. அவர்கள் நினைத்து கொண்ட காரியம், அவர்களுடைய நினைத்து கொண்ட வேண்டுதல் கண்டிப்பாக அங்கு சென்று நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பிட்டு 30 நாளுக்குள்ளே நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதாவது நாங்கள் அங்கே போய் வேண்டிக்கிட்டோம், அதுக்கு பிறகுதான் இந்த 30 நாளுக்குள்ளே இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கன்பட்டி சுவாமியை பற்றி நிறைய தகவல்கள் ஆச்சரியமானதாக சொல்கிறாங்க. பொதுவாகவே சித்தர்கள் அப்படிங்கிறவங்க எப்போதுமே கண்ணுக்கு தெரியாமல் அருவமாக இருந்து வாழ்ந்து மறைந்த மகான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் கணக்கன்பட்டி சித்தர் பார்க்கப்படுறாரு. அந்த வகையில் அவர் வாழும்போதே நிறைய விஷயங்களை நடத்தியிருக்காரு. யாருக்கிட்டையும் பெரிதாக எதையும் எதிர்பார்க்காம, எதுவுமே யாருக்கிட்டையும் எதுவும் பண்ணாமல் சாதாரணமாக வாழ்ந்த ஒரு மனிதராக தான் இருந்திருக்கார். அவர் மிகப்பெரிய முருக பக்தராக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் எப்போதுமே ஒரு அழுக்கு துணியில் சுற்றப்பட்ட ஒரு மூட்டையை கையில் வச்சுக்கிட்டே இருப்பாராம். அந்த மூட்டையை யாரும் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒரு மூட்டையை வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த மூட்டை இருந்ததால தான் அவரை மூட்டை சுவாமிகள் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனையோ அவதார புருஷர்கள் இருந்தாலும் கூட ஒரு சிலர் தான் இப்படி அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நீங்கள் இங்கே போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த இடத்துக்கு போய் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இங்கு பக்தர்கள் வந்து தங்கி இருந்து அந்த இரவு முழுவதும் தங்கி இருந்து வழிபடக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. முதல்லெல்லாம் இவ்வளவு அளவுக்கு கூட்டமோ அல்லது இவ்வளோ அளவுக்கு பிரபலமானது கிடையாது அப்படின்னு சொன்னாலும் கூட சமீபத்தில் இந்த இடம் ரொம்பவே பிரபலமாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த மூட்டை சுவாமிகள் பற்றி பார்க்கும்போது நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதாவது புளிய மரத்தின் அடியில் அவர் ஓய்வெடுக்கும் போது மரத்தின் ஒரு கிளை அவருடைய கண்களில் படும்படி மூட்டையை தொங்க விடப்பட்டிருப்பார். சில நேரங்களில் யாராவது அந்த மூட்டையின் அருகில் போனாங்க அப்படின்னா உரக்க சத்தமிட்டு அவர்களை விரட்டிடுவார். தான் செல்லக்கூடிய இடமெல்லாம் அந்த அழுக்கு மூட்டையை விடாமல் தூக்கிட்டு போகிறத பார்க்க முடியும். அதனால் மூட்டை சுவாமிகள் அப்படின்னு சொல்லப்படுறாரு. ஒரு இடத்துல நிலையாக இல்லாமல் அவருடைய மூட்டையை தூக்கிட்டு எங்கேயாவது நடந்துக்கிட்டே இருப்பாராம். பழனி மலைக்கு எதிரில் இருக்கக்கூடிய இடும்பன் மலையில் சில காலமாக தங்கியிருந்தாராம். பல வேளைகளில் சுவாமிகள் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்தாராம். உச்சி வேளையில் கொளுத்துகிற வெயிலில் மலைக்கு மேலே ஒரு பாறையில் அமர்ந்து தியானம் செய்வாராம். கொட்டுகிற மழையில் முழுக்க நனைந்தபடி அதே பாறையில் படுத்திருப்பார். இயற்கை நிகழ்வுகள் இதுவரை எதுவுமே அவரை எதுவுமே செஞ்சது கிடையாது. இவர் கணக்கன்பட்டியில் அவருடைய சகோதரருடைய குடிலில் வசித்து வந்தாராம். தனக்கென எந்த விதமான சொத்துக்களையும் அவர் எதுவுமே சேர்த்துக்கல அப்படின்னு சொல்லலாம். எப்போவாவது யாராவது சாப்பாடு, பணம் அல்லது ஏதாவது உதவி செஞ்சாங்க அப்படின்னாலும் அவர்களையும் விரட்டிடுவாராம். பசிக்கிற போது மட்டும் அவருக்கு பிடிக்கிற உணவை சாப்பிட்டு இருந்துக்குவாராம்.
ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூசம் போன்ற விசேஷ நாட்களில் அபிஷேகம், ஆராதனைகள் அப்படின்னு பல அடியார் பெருமக்கள் கணக்கன்பட்டி சித்தருக்கு பூஜை செய்து வராங்க. இதுவே மிக பெரும் அற்புதமாக பார்க்கப்படுது. அதில் அவர் செய்த ஒரு அற்புதம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நாள் வெளிநாட்டில் இருந்து ஒரு குடும்பம் பேச முடியாத தன்னுடைய குழந்தைக்கு பேச்சு வர வேண்டி பழனி முருகனை காண காரில் வந்து கொண்டிருந்தாங்களாம். அப்போது அந்த கார் கணக்கன்பட்டி வழியே வரும்போது அங்கே நின்ற கணக்கன்பட்டி சித்தர் காரை வழிமறித்தாங்களாம். இவர்கள் பயத்தோடு இறங்கி பார்த்துருக்காங்க. அதாவது சுத்த சைவம் அவங்க. அவர்களை நோக்கி எதிரே இருக்கக்கூடிய கடையில் பிரியாணி வாங்கி வா அப்படின்னு சொன்னாராம். அருகில் இருந்தவங்க சுவாமி சொல்வதை செய்து விடுங்க அப்படின்னு சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்ல மூக்கை பிடிச்சிட்டு அந்த சாப்பாடை அவங்க வாங்கிட்டு வந்தாங்களாம். அந்த சாப்பாட்டை அந்த சிறுவனுக்கு கொடு அப்படின்னு கணக்கன்பட்டி சுவாமி சொன்னாங்களாம். தடுமாறி போனவங்க அந்த பொட்டலத்தை பிரித்து பார்த்துருக்காங்க. அப்போது வாங்கி வந்த பிரியாணி சாம்பார் சாதமாக மாறி போனதாம். இதை கண்டு ஆச்சரியத்தோடு கையெடுத்து வணங்கிவிட்டு பழனி நோக்கி சென்றாங்களாம். அப்போது அவர்களுக்கு எதிரில் ஒரு வண்டி வந்திருக்கு. அதை கண்ட அந்த சிறுவன் அம்மா அப்படின்னு கத்தி அலறினானா. அந்த சிறுவன் போட்ட சத்தம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே எதிர்பார்க்காத விதமாக இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா வாய் பேச முடியாத அந்த சிறுவன் கணக்கன்பட்டி சித்தருடைய மகிமையை எடுத்து கூறும் விதமாக அந்த சிறுவன் பேசியிருக்கான். அவருடைய மகிமை தான் இது அப்படின்னு நம்பப்பட்டிருக்கு. அந்த வகையில் கணக்கன்பட்டி சுவாமி நிகழ்த்திய அதிசயம் அப்படின்னு அந்த சிறுவன் வாய் பேசியதை சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் அவர் உயிருடன் இருக்கும்போது நிகழ்த்தி இருக்காரு. அதே போல் அவர் தற்போது கடவுளாக மாறி இருக்கக்கூடிய நிலையில கூட நிறைய ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி இருக்காரு. இப்படி ஒரு முறை ஒருவர்கிட்ட நிலம் வாங்க இவரிடம் உத்தரவு கேட்க வந்தாராம். அவர்கிட்ட கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சூசகமாக சொன்னாராம். உத்தரவு கேட்டவர் 2 நிலம் பார்த்துருக்காரு. அதில் ஒன்று வடக்கில் இருந்திருக்கு, அதன் வழி கிழக்கு பார்த்து இருந்திருக்கு. கிழக்கு போய் வடக்கு போய் என்று சுவாமி இதைத்தான் சூசகமாக சொல்லியிருக்காரு என்று எண்ணி அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்தாராம். இவருடைய ஜீவ சமாதிக்கு சென்றால் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிறதுக்கு இவையெல்லாம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. இவருடைய ஜீவ சமாதியில் ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக நம்மளால் உணர முடியும். பழனி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது தான் இந்த கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளுடைய இடம். நாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஓம் சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளை போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு முறை கணக்கன்பட்டி சித்தரை போய் பார்த்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கணக்கன்பட்டி சுவாமிகள் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.